குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம்பிரம்மா தத்மை ஸ்ரீ குருவே நமகா. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு என்னுடைய ஆன்மீக ஜோதிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு என்கிற யூடியூப் சேனலுக்காக ராகு கேது பெயர்ச்சி என்ற தொடர் வரிசையிலே கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பது பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டியிருக்கிறேன். இந்த இந்த தடவை ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு வருகிறார். கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வருகிறார். அதே நேரத்திலே சனியாகப்பட்டவர் ஒன்பதாம் இடத்துக்கு வருகிறார். சனி பயிற்சி ஒன்பதாம் இடத்துக்கு வருகிறார். குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வருகிறார். கவனிக்க வேண்டிய விஷயம், பன்னிரெண்டாம் இடத்துக்கு வருகிறார். பொதுவாக இந்த ராகு கேது பயிற்சி வரும்போது நிறைய பேர் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தால் சரியாகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்படி பார்க்கும்போது ராகு கேது பயிற்சிக்காக காளகஸ்தி, திருநாகேஸ்வரம், குன்றத்தூரில் இருக்கிற சிவன் கோயில், திருநீர்மலையில் இருக்கிற ராகு கேது பரிகாரஸ்தலம் என்று சொல்லக்கூடிய அந்த குளத்துக்கரை பக்கத்திலே இருக்க ஒரு கோயில் ராகு கேது பரிகாரஸ்தலம். அந்த இடத்துல ஒரு அழகாக ஒரு சின்ன குட்டியாக ஒரு பிள்ளையார் இருப்பார். அதுக்கு பக்கத்தில் இரண்டு நாகப்பாம்புகள் ஒன்றோடு ஒன்று பிணைந்து சுற்றி கொண்டிருப்பதை போன்ற சிலா ரூபங்கள் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கோயில் வந்து ராகு கேதுகளுக்கு பரிகாரஸ்தலம் என்று காஞ்சி மகா பெரியவாள் கூட தன்னுடைய தெய்வத்தின் ஒரு புத்தகத்தில் சொல்லியிருக்காரு. அது நிறைய பேருக்கு தெரியாது. சென்னையில் இருப்பவர்கள் வந்து ராகு கேது பரிகாரத்துக்கு ரொம்ப தூரம் சிரமப்பட வேண்டாம். நேராக போயிட்டு வந்து குன்றத்தூரில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு சிவன் கோயிலில் போய் ராகு கேதுகளுக்கு பரிகாரம் அந்த தெய்வத்தை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கொஞ்ச தூரம் போனால் வந்து திருநீர்மலை. திருநீர்மலையில் ராகு கேது பரிகார ஸ்தலம்னு அங்கே போர்டு போட்டு வச்சிருக்காங்க. அங்கே மூர்த்தி ஐயர்னு ஒருத்தர் உட்காந்து அந்த பிள்ளையார் வந்து தீபாரத்தை காமிச்சிட்டு இருப்பார். அவர் பேர் மூர்த்தி ஐயர்னு பேர், காமிச்சிட்டு இருப்பார். அதுவும் ராகு கேது பரிகார ஸ்தலம் தான். அங்கேயும் போயிட்டு தரிசனம் பண்ணலாம். எங்கே போனாலும் அப்படி மனசு தான் முக்கியம். அதனால் அங்கேயும் போய் தரிசனம் பண்ணலாம். அப்படி வந்து ராகு கேது பயிற்சிகள் இன்னும் கூட நிறைய கோயில்களை கூட அந்த ராகு கேது பயிற்சிகளுக்காக கோயில்களை கூட ராகு கேது பயிற்சிகளுக்குன்னு சொல்கிறாங்க. கும்பகோணத்து பக்கத்தில் இருக்கிற கோயில் கூட திருநாகேஸ்வரம் கூட ராகு கீழ்பெரும்பள்ளம்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கீழ்பெரும்பள்ளம்ன்ற கோயில் தான் இப்போ கேது பரிகாரஸ்தலம்னு சொல்லியிருக்காங்க. அங்கேயும் போயிட்டு ராகு கேதுகளுக்கு பரிகாரம் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு போகணும்னு அபிப்பிராயம் இருந்தால், தேவை ஏற்பட்டால் போகலாம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னால் ரொம்ப ஒரு அஞ்சு வருஷமாக ரொம்ப சிரமப்பட்டீங்க. வந்து கஷ்டம்னா இப்படி எப்படிப்பட்ட ஒரு கஷ்டம் இல்லை. பொருள் இழப்பு, குடும்பத்தில் சண்டை சச்சரவு, கணவன் மனைவிக்குள்ள வந்து இருக்கின்ற வந்து பிரச்சனைகள், வெளி வட்டாரத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள், நண்பர்களுடைய வந்து விரோதம், இப்படி என்னெல்லாம் வரக்கூடாது. இவங்களுக்கு கண்ட சனியும் பார்த்தாச்சு, அஷ்டம சனியும் பார்த்தாச்சு. கண்டக சனியில் மனைவி விட்டு பிரிஞ்சு இருந்திருக்கலாம், மனைவியோட சண்டை சச்சரவோடு இருந்திருக்கலாம். அதே மாதிரி அஷ்டம சனி வரும்போது கடன் தொல்லைகள், போலீஸு, கோர்ட்டு, கேஸுன்ற விவகாரங்கள், காலில் அடிபடுறது, இப்படி கணக்கில் அடங்காத கஷ்டத்தை பட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமான கஷ்டம் சொல்ல முடியாது. வந்து கண்ட சனியின் போதும் வந்து அஷ்டம சனியின் போதும் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஆனால் ஆண்டவனுடைய புண்ணியத்திலும் தப்பு உங்களுக்கு தற்போது விடுதலை கிடைத்து விட்டது. அதனால் நீங்கள் எந்த விதமான சிரமம் பண்ண வேண்டாம். ராகு பயிற்சியும் சரி, அதை தொடர்ந்து வந்து குரு பயிற்சியும் சரி, அதற்கு பின்னால் வருகிற சனி பயிற்சியும் சரி, உங்களுக்கு ஒரு ஒரு அருமையான ஒரு சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரும் என்பது கொஞ்சம் கூட சந்தேகப்பட வேண்டாம். பிரச்சனைகளுடைய அடிப்படையிலே கணவன் மனைவி பிரிந்திருந்தால் இந்த இடத்துல ஒன்று சேருவார்கள். இது ஒரு முக்கியமான விஷயம். அதற்கு அடுத்தது, சனினாலே உங்களுக்கு எவ்வளோதான் கஷ்டப்பட்டதுங்களோ அந்த பிரச்சனையை சனியே நிவர்த்தி செய்து நீங்கள் இழந்தவற்றையெல்லாம் உங்களுக்கு திரும்பி கொடுத்து கொடுத்து விடுவார். அந்த விஷயத்தில் நீங்கள் சந்தோஷப்படலாம். வேலையே கிடைக்காம இருந்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் கிளாஸாக ஒரு அருமையான வேலை கிடைக்கும். தொழிலில் நஷ்டப்பட்டு கடன்காரர்களாக இருந்தவர்களுக்கெல்லாம் தொழிலில் ஒரு அமோகமான வளர்ச்சி ஏற்படும். வியாபாரிகள் ஏதோ கடை திறந்தமா ஏதோ மூண்டமா போ போயிட்டு இருந்தோம், ஏதோ செலவு சமாளிச்சிருந்தது, அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற நிலைமையில் இருந்தவர்களுக்கு கூட அருமையான வகையில் வியாபாரம் நன்றாக நடப்பதற்கு ஒரு நல்ல காலகட்டமாக இது அமையும். ரொம்ப நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸாக வியாபாரம் நல்லா இருக்கும். தொழில் வளர்ச்சி ரொம்ப அமோகமாக இருக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். ஏன்னா பாக்கியம் வந்து வந்து குருவனுடைய சஞ்சாரத்தை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றாரு நினைக்க வேண்டாம். அவர் அயனசயன சுகஸ்தானத்துக்கு வர்றார். அதனால் அவர் திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடியது ஒரு அருமையான வந்து ஒரு இதை ஏற்படுத்துவார். அவருடைய அஞ்சாம் பார்வை என்பது ரொம்ப முக்கியம். அவருடைய அஞ்சு ஏழு ஒன்பது பார்வை பார்க்கும்போது நிச்சயமாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். அது ரொம்ப தைரியமாக நம்பலாம். அதே மாதிரி எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி குழந்தை பாக்கியம் ஏற்படுபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அந்த முயற்சி வெற்றிகரமாக நடக்கும். சில பேர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் குழந்தைங்க பிறக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தால் அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இவர்களுக்கு வர வேண்டிய பணம் ஒழுங்காக வந்து சேர்ந்துடும். அது ஒரு முக்கியமான விஷயம். இவங்களுக்கு ரொம்ப நாளாக வர வேண்டிய பணம் அரியர்ஸ் ஏதோ இருக்கிறது, கம்பெனியில் வர வேண்டியதோ இல்லை அரசாங்கத்தில் வர வேண்டியதோ இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால முடக்கப்பட்ட ஒரு பணம் கூட இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்குது. ஏன்னா ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளே இவங்களுக்கு வர வேண்டிய பணம்லாம் வந்துடும். பண வசதி ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அதனால தான் இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ அந்த கஷ்டம்லாம் சரியாயிடும். சரியாயிட்டு பண வசதி ரொம்ப நல்லா இருக்கும்.
அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இவர்கள் முக்கியமாக வந்து சிவ வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிவனை வழிபடுவதன் மூலம் இன்னும் சில பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் இருந்தால் கூட இவங்க வெற்றிகரமாக வெளியில் வருவாங்க. அதனால் சிவ வழிபாடுங்கிறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொன்று என்னன்னு கேட்டால், இந்த காலகட்டம் வந்து இவங்களுக்கு நல்ல விதமாக இருந்தால் கூட இவங்களுக்கு கொஞ்சம் உழைப்பை கொடுக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். கொஞ்சம் உழைக்க வேணும். சோம்பேறி உட்காந்துருந்தால் ஒரு நல்ல காலகட்டத்தை வந்துட முடியாது. எந்த எந்த அளவுக்கு உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு இவர்களுக்கு உயர்வும் அதுக்கேற்ற ஊதியமும் அதுக்கேற்ற நல்ல பலனும் நடக்கும். அதனால் இவர்களுக்கு உழைப்பை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. ரெண்டாவது, இந்த ராகு கேது பெயர்ச்சினால ராகு கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ராகு கொடுக்க கொடுப்பதை வேற யாராலும் தடுக்க முடியாது. ராகு கொடுப்பதை போல் வேற யாராலும் கொடுக்கவும் முடியாது. அப்படி ஒரு நேரம் குருவனுடைய சஞ்சாரமோ சனியுடைய சஞ்சாரமோ அல்லது ராகு கேதுனுடைய சஞ்சாரமோ பார்க்கும்போது இவருடைய என்னெல்லாம் எதிர்பார்த்தாலும் அதெல்லாம் நடக்கும். மாணவர்களுக்கு கல்லூரி அட்மிஷன் நல்லா கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாடு போகணும்னு நினச்சி கொடுக்கலாம், வெளிநாடு போகக்கூடிய நல்ல யோகம் வரும். எல்லாமே சுப பலனாகவே நடக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். கடகராசிக்காரர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, கஷ்டத்தை பற்றியெல்லாம் மறுபடியும் வந்து பேசிட்டே இருக்க வேண்டாம். அதெல்லாம் கஷ்டப்பட்டீங்க, அந்த கஷ்டங்கள் பூராவே இப்போ தீர்ந்து போயிடும். அதனால ரொம்ப சௌக்கியமாக சந்தோஷமா இருப்பீங்க. ஆனால் சிவ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால சிவன் கோயில்களுக்கு சென்று நவகிரக சன்னதியை சுற்றுவதோ இல்லை சிவன் வழிபடுவதோ இல்லாட்டி தங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை பண்ணுறதோ இந்த மாதிரி சிவ வழிபாடு செய்தால் மேலும் இருக்கின்ற சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட உங்களுக்கு சரியாயிடும். அதனால கடகராசிக்காரர்களுக்கு இனிமேல் கஷ்டம் கிடையாது. இது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இனிமேல் இந்த கஷ்டம் உங்களுக்கு கிடையாது, சந்தோஷமாக இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். ஜெய் ஜெயசங்கர், ஹரஹர சங்கர்.